அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் பணியாற்றக்கூடிய ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக சேலம் மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் பணியாற்றக்கூடிய ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகள் மரணமடைய நேரிட்டால் அவர்களுக்கு குடும்பத்திற்கு குடும்ப நல நிதி வழங்க வேண்டும். குடும்ப நல நிதி வேண்டி சேலம் உதவி ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் ஆகியும் அந்த குடும்பத்துக்கு குடும்ப நல நிதி வழங்கப்படவில்லை. அந்த பூசாரியின் குடும்பத்தார் சங்கத்திலே வந்து தொடர்பு கொண்டு, என் கணவர் இறப்புக்காக நாங்கள் குடும்ப நல நிதி கேட்டோம், நான் இறந்தால்தான் அந்த ஓய்வு அந்த குடும்ப நல நிதி கிடைக்குமா என்ற அச்சத்தோடு அந்த தாய்மார்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே 3 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை சேலம் உதவி ஆணையர் அலுவலகத்திலே நிலுவையில் உள்ள குடும்ப நல நிதி விண்ணப்பத்தினை விரைந்து விசாரித்து அந்த குடும்பத்துக்கு குடும்ப நல நிதி வழங்க வேண்டும். அதே போல இந்து சமய அறநிலையத்துறை அந்த அலுவலகத்திலே பணியாற்றக்கூடிய ஒரு அலுவலர் இறந்துவிட்டால் அவர் இறந்த பின்பு அவருக்கு வழங்க வேண்டிய அத்தனை சலுகைகளை வழங்கி அவருடைய வாரிசுதாரருக்கு பணி வழங்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் இறந்துவிட்டால் அவருடைய குடும்பத்துக்கு குடும்ப நிதி வழங்குவதில் பாரபட்சம் காட்டுகிறது சேலம் உதவி ஆணையர் அலுவலகம். எனவே இந்து சமய அறநிலையத்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து இறந்த பூசாரிகளுக்கு குடும்ப நிதி வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்ந்த உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை மாவட்ட உதவி ஆணையர் அலுவலகம் மூலமாக விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கிராமப்புற பூசாரிகள் ஓய்வூதிய வேண்டி விண்ணப்பிக்கப்பட்ட பூசாரிகளுக்கு அந்த விண்ணப்பத்தினை விரைந்து விசாரித்து அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும். குறிப்பாக விண்ணப்பித்த பூசாரிகள் ஓய்வூதியத்தை அவர் வாழ்நாள் உயிரோடு இருக்கும் பொழுது அந்த ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும். இறந்த பின்பு ஓய்வூதிய ஆணையை வழங்குவது எந்த வகையிலும் பூசாரிகளுக்கு பிரயோஜனமாக இருக்காது. எனவே இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும்.
இந்து சமய கட்டுப்பாட்டில் இல்லாத கிராம கோயில் பூசாரிகள் ஓய்வூதியம் பெறக்கூடிய பூசாரிகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும்.
ஓய்வூதியம் சம்பந்தமாக ஓய்வூதியம் விண்ணப்ப படிவம் குறித்து 1.5 வருடம் கழித்து கூட இப்ப பல பூசாரிகளுக்கு இன்னும் வருவதில்லை. அதனால் சீக்கிரமாக விரைந்து நடவடிக்கை எடுத்து பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இல்லாத நலவாரியத்தில் உறுப்பினராக இருக்கின்ற பூசாரிகள் பல பேர்த்துக்கு இன்னும் நலவாரிய அட்டையே கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அது நலவாரியத்தை அமல்படுத்தி சீக்கிரம் நலத்திட்ட உதவிகள் வழங்குமாறு அறநிலையத்துறை கேட்டுக்கொள்கிறோம்.
துறை அதிகாரிகளுக்கு எங்களுடைய பணிவான ஒரு கோரிக்கையை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஓய்வூதியம் அதாவது விசாரணையோ இல்லை மனு போட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. அதை கொஞ்சம் நீங்கள் நடவடிக்கை பார்த்து எடுத்து கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.